ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு வித்தியாசமான முறையில் ஒரு குழம்பு செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ளே வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: பூசணிக்காய் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன், பெருஞ்சீரகம், கடுகு, உப்பு தேவையான அளவு, உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பமிலை, கறி பவுடர், வெங்காயம், சன்ஃப்ளவர் ஆயில். இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல நாங்கள் உருளைக்கிழங்க சீவி கழுவி எடுப்போம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பூசணிக்காயை வெட்டி எடுத்துட்டேன். இந்த பூசணிக்காய் வந்து இந்த உருளைக்கிழங்கு வெட்டுற மாதிரி நல்ல சதுரமாக வெட்டி எடுக்கணும். ஒரு சட்டி வச்சுட்டு எண்ணெய் விடுவோம். நான் இப்போ தேவையான அளவு சன்ஃப்ளவர் ஆயில் விடுறேன். நீங்கள் விரும்பினா எதுவானாலும் பயன்படுத்தலாம். அது நல்லா சுடட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் கொதிச்சிட்டுது. நான் கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சோண்டு வந்துட்டு பெருஞ்சீரகம் போடுறேன். வெங்காயம், வெட்டி வச்சுக்கிற உள்ளி போடுறேன். பச்சை மிளகாய், கருவேப்பமிலை எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா பொரிஞ்சிருக்கு. வெங்காயம் முதலெல்லாம் நல்லா வதங்கிட்டு இதுக்கெல்லாம் நாங்கள் இதை வெட்டி வச்சுக்கிற பூசணிக்காயை போடுறேன்.
நல்லா பிரட்டி விடுவோம். இதுக்கு முக்கியமாக கிண்டக்கூடாது நேரம். ஒரு பிரட்டை பிரட்டி விட்டுட்டு இப்போ நாங்கள் இதுக்கு அளவான உப்பு போட போகிறோம். பாருங்க, நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம். நல்லா அவிய விடுவோம். நல்லா மூடி போட்டு மூடி விடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் திருப்பி விடுவோம். இந்த திறக்க நல்லா இழுத்து திறக்கணும், ஆவி பற்றும். ஓகே, இப்போ பாருங்க, நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது. இதை போட்டு நாங்கள் கண்டபடி கிண்டக்கூடாது, ஏண்டா உடைஞ்சிரும். உருளைக்கிழங்கு மாதிரி இல்லை. கறிக்கு தேவையான கறி பவுடர் போடுறோம், கறித்தூள். நல்லா எங்கட மசாலா நல்ல மசாலாண்ட பச்சை வாசம் போயிட்டுது. இப்போ நாங்கள் தேங்காய் பால் விடுறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கட குழம்பு ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் இறக்க போகிறோம். இதுக்கு முதல் அரை தேக்கரண்டி மசாலா பவுடர் போடுவோம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விரும்பினா போடுங்க, விருப்பம் இல்லாட்டி விடுங்க. இது வந்து நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். இப்போ எல்லாம் ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இப்போ நிப்பாட்ட போகிறோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கறி இறக்கி ஆறிட்டுது. நாங்கள் இப்போ தேசி புளி விட போகிறோம். நல்லா கிளறி விடுவோம். நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இங்கே பாருங்க, நல்லா உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்குது.
பாருங்கள், ஒரு கரையும் இல்லை ஒன்றும் இல்லை, உருளைக்கிழங்கு மாதிரி நல்லா முழுசு முழுசாக இருக்குது. இப்போ எப்படி இருக்காண்டு நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மையில சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. என்னென்னா அந்த பூசணிக்காயில் இருக்கிற இனிப்பு சுவையும் உரைப்பெல்லாம் சேரியக்கல நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்குது. நீங்களும் செய்து பார்த்தா தான் இது இந்த டேஸ்ட் விளங்கும். மறக்காமல் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.